நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel India three sixty jobs with by உங்கள் நவீன். நண்பர்களே, இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா, யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். இன்னைக்கு என்ன வீடியோ பத்தி பார்க்க போறோம் பாத்தீங்கன்னா, தமிழ்நாடு எம்ஆர்பி, அதாவது மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து வந்திருக்கக்கூடிய ஆயிரத்தி நானூத்தி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்கள் இரண்டு வகையான நோட்டிபிகேஷன் அனௌன்ஸ் பண்ண வந்து அப்படிங்கிற இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். இதுக்கான ஜாப் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு வந்து ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி எட்டு காலி பணிகளும், இன்னொன்று வந்து முப்பத்தி ஒன்பது காலி பணிகளும் இரண்டு நோட்டிபிகேஷன் கொடுத்திருக்காங்க. சோ அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தேதி சொல்லியிருக்காங்க. மற்ற டீடைல்ஸ் எல்லாமே நம்ம அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் வந்து பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷன் வரும். இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்மளுடைய Telegram, Facebook, Instagram and WhatsApp group join பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அதோட லிங்க் எல்லாமே நம்ம டிஸ்கிரிப்ஷன் அண்ட் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து கொடுத்துருக்கோம். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை வந்து கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா Naveen eight one double two double four at gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் வெப்சைட் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்க்கலாம். எல்லாருமே என்கிட்ட வந்து கேட்டுட்டு இருந்த தமிழ்நாடு எம்ஆர்பி நோட்டிபிகேஷன் எப்ப வரும்னு வந்து கேட்டுட்டு இருந்தீங்க. அதோடைய அபிஷியல் நோட்டிபிகேஷன் நண்பர்களே இப்ப ரிலீஸ் பண்ணிட்டாங்க. தமிழ்நாடு எம்ஆர்பினா வேற ஒண்ணு இல்லை நண்பர்களே, மெடிக்கல் சர்வீஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டுல இருந்து வந்திருக்கக்கூடிய அபிஷியல் நோட்டிபிகேஷன் தான் வந்து பார்க்க போறோம். சோ இதுதான் வந்து நோட்டிபிகேஷன் லிங்க், ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணக்கூடிய லிங்க். ஒன்ஸ் நீங்க வந்து செலக்ட் ஆயிட்டீங்க அப்படின்னா ரிசல்ட்டோட லிங்க், சோ இதோடைய நியூ டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து அப்படின்னா இதுல தான் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். ஜஸ்ட் இப்போ நம்ம நோட்டிபிகேஷனை வந்து கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நோட்டிபிகேஷன் டீடைல்ஸ்குள்ள வந்துடும். சோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா கரண்டா வந்து one thirty four and one thirty five இது இரண்டு வகை நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணியிருக்காங்க. இது தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய முப்பத்தி எட்டு மாவட்ட வாரியாக அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூக்கு தான் வந்து கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டென்டல் ஹைஜீனிஸ்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்காங்க. இப்ப நம்ம ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூக்கு வந்து பாத்தீங்கன்னா கொடுத்திருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன் ஓபன் பண்ணி பார்த்துருவோம். இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறது அபிஷியல் நோட்டிபிகேஷன். இந்த நோட்டிபிகேஷன் நேத்து தான் நண்பர்களே இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. அபிஷியல் வெப்சைட் வந்து பாத்தீங்கன்னா W W dot M R B dot T N dot G O V dot in. நமது தமிழ்நாட்டிலிருந்து தேனாம்பேட்டை சென்னை லொகேஷன்ல இருந்து தான் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. இமெயில் ஐடி முதற்கொண்டு கொடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்க டைரக்டா கான்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். என்ன போஸ்டிங் பாத்தீங்கன்னா ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கிரேடு டூக்கு தான் வந்து அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க.
ஸோ ஆன்லைன்ல தான் வந்து விண்ணப்பிக்கணும். இந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் டூக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தோராயிரத்தி தொள்ளாயிரம் சம்பளம் வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு லெவல் எயிட் வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. ஒட்டுமொத்தமா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணியிருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சிஸ், அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ் டிஏபி, பிஎஸ்டிஎம்ல வந்து பாத்தீங்கன்னா ex service shortfall vacancies, total vacancies சொல்லிட்டு தனித்தனியா வந்து பிரிச்சு கொடுத்துருக்காங்க. இதுல நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுல ஜென்ரல் கேட்டகரிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்தமா முன்னூத்தி எட்டு காலி பணியிடங்களும், அதுல ex serviceman, D A P, P S T M, மாற்றுத்திறன் ex serviceman, so shortfall vacancies எல்லாம் சேர்த்து நானூத்தி இருபத்தி ஆறு, பிசிஎல்ல ஒட்டுமொத்தம் முன்னூத்தி அறுபத்தி நாலு, கரண்டா வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி அறுபத்தி ரெண்டு பிளஸ் வந்து முன்னூத்தி அறுபத்தி நாலு வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து ப்ரீவியஸா வந்து அந்த வேகன்சிஸ் லிஸ்ட் வந்து ஃபில் பண்ணாம இருந்ததோட ஆட் பண்ணி முன்னூத்தி அறுபத்தி நாலு அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. பிசிஎம்க்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு கரண்ட் வேகன்சிஸ், பட் டோட்டலா வந்து பாத்தீங்கன்னா ப்ரீவியஸ் வேகன்சிஸோட ஆட் பண்ணி நாற்பத்தி எட்டு காலி பணியிடங்கள். எம்பிசி டிஎன்சிக்கு வந்து கரண்ட் வேகன்சிஸ் வந்து நூத்தி தொண்ணூத்தி ஏழு, ப்ரீவியஸ் வேகன்சிஸ் ஆட் பண்ணி இருநூத்தி எழுபத்தி ஐந்து காலி பணியிடங்கள். எஸ்சி கேட்டகரிக்கு வந்து நூத்தி நாற்பத்தி ஒன்பது, ப்ரீவியஸ் வேகன்சிஸ் ஆட் பண்ணி இருநூத்தி ஐம்பது, எஸ்சிஏ கேட்டகரிக்கு வந்து இருபத்தி எட்டு காலி பணியிடங்கள், ப்ரீவியஸ் வேகன்சிஸ் ஆட் பண்ணி நாற்பத்தி ரெண்டு காலி பணியிடங்கள். எஸ்டிக்கு வந்து ஒன்பது காலி பணியிடங்கள், ப்ரீவியஸ் வேகன்சிஸ் ஆட் பண்ணி ஒட்டுமொத்தமாக இருபத்தி நாலு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்பர் ஆஃப் வேகன்சிஸ் வந்து தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு காலி பணியிடங்கள். இதுல எக்ஸ் சர்வீஸ்மேன் வந்து ப்ரீவியஸ் ஐம்பத்தி மூணு, டிஏபில ஐம்பத்தி அஞ்சு, இதுல வந்து பிஎஸ்டிஎம்ல இருந்து ஜெனரலுக்கு வந்து இருநூத்தி அறுபத்தஞ்சு, எக்ஸ் சர்வீஸ்மேனுக்கு வந்து பாத்தீங்கன்னா பதினஞ்சு, ஷார்ட்ஃபால் வேகன்சிஸ் வந்து பாத்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு, ஒட்டுமொத்தமாக ஆயிரத்தி நானூத்தி இருபத்தி ஒன்பது காலி பணியிடங்கள் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. சோ இதோடைய அப்ரிவேஷன் டீடைல்ஸ் எல்லாமே இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ நேற்று தான் நோட்டிபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை வந்து விண்ணப்பிக்கலாம். கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் வந்து பாத்தீங்கன்னா will be initiated லேட்டர்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கான மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி ஐநூறு முதல் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரம் வரை வந்து கொடுத்திருக்காங்க. Reservation and related information details இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி எக்ஸ் சர்வீஸ்மேன் பிஎஸ்டிஎம்னா பெர்சன் ஸ்டடி தமிழ் மீடியம், அதாவது ஒன் ஸ்டாண்டர்ட் ஒன்னுல இருந்து அப் டு டுவெல்த் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில படிச்சு, பிளஸ் வந்து காலேஜும் வந்து தமிழ் வழியில படிச்சு, ஒட்டுமொத்தமா வந்து பாத்தீங்கன்னா தமிழ் வழியில படிச்சிருந்தீங்கன்னா அதோட சர்டிபிகேட் வந்து கண்டிப்பா வந்து இருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ரிசர்வேஷன் கேட்டகரி வந்து பாத்தீங்கன்னா குரூப் சிக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து போஸ்ட் ரிசர்வேஷன் கேட்டகரிக்கு வந்து தனியா வந்து ஒதுக்கீடு பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பிஎஸ்எம் சர்டிபிகேட் வச்சிருக்கிறவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் ஒர்க்கை வந்து சொல்லியிருக்காங்க. மாற்றுத்திறனாளியில இருக்கீங்க அப்படின்னா யாரெல்லாம் வந்து விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டு அதுக்கு டீடைல்ஸ் வந்து இருக்குது. ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா மினிமம் வந்து பதினெட்டு வயசு இருந்தாலும் போதும். இதுக்கான ஏஜ் ரிஸ்ட்ரிக்ஷன் வந்து எதுக்குமே கிடையாது. எவ்வளவு ஏஜ் இருந்தாலும் சரி இந்த போஸ்டிங் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிபிகேஷன் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா டென்த் கேட்டகரி லெவல் இருந்தாலே போதும். தமிழ் லாங்குவேஜ் எடுத்து படிச்சிருந்துருக்கணும். அதே மாதிரி பயாலஜி, பாட்னி, ஜுவாலஜி ஸோ எடுத்து நீங்க படிச்சு பாஸ் பண்ணிருக்கணும் வந்து சொல்லியிருக்காங்க. Two years multi purpose health ஒர்க்கரா நீங்க வேலை பார்த்திருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. சிட்டிசன் இந்தியன், நேபாள், பூட்டான், டிபெட்டன் இருக்கிறவங்க யார் வேணாலும் வந்து விண்ணப்பிக்கலாம் வந்து சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமினேஷன் சென்டர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி உங்களை வந்து செலக்ட் பண்ண போறாங்கன்னா ஒன் ஹவர் வைக்க போறாங்க. அது ஹண்ட்ரட் கொஸ்டினுக்கு ஐம்பது மார்க்குக்கு தனியா இருக்கும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏக்கு வந்து நாற்பது பர்சன்டேஜ், அதர்ஸ் கேட்டகரிக்கு நாற்பது பர்சன்டேஜ். ஸோ அதுதான் வந்து இருக்குது. ஓஎம்ஆர் சீட் அடிப்படையில வந்து பாத்தீங்கன்னா எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கோவிட் சர்டிஃபிகேட் இருந்துச்சுன்னா அதுக்கான பிளஸ் மார்க்கு ஸோ அது எல்லாமே இருக்குது. ஸோ சிக்னேச்சர் டீடைல்ஸ் எல்லாமே இதுல வந்து ஒன் பை ஒன்னா கொடுத்துருக்காங்க. நீங்க தெரியல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபைனலா வந்து நம்ம பார்க்க போறது examination fees. So S C, S T, D A P இவங்களுக்கெல்லாம் முந்நூறு ரூபாய். அதர் கேட்டகரிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா examination fees, processing fees, application fees add பண்ணி அறுநூறு ரூபாய் அனௌன்ஸ் பண்ண வந்து பண்ணிருக்காங்க. ஆன்லைன் ஆஃப்லைன் ரெண்டு பேமெண்ட் மெத்தடுமே இருக்கலாம். அதே மாதிரி விண்ணப்பிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா போட்டோ என்ன சைஸ்ல இருக்கணும், சிக்னேச்சர் என்ன சைஸ்ல வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு எல்லா டீடைல்ஸுமே ஒன் பை ஒன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த டீடைல்ஸ் எல்லாமே நீங்க பார்த்து தெரிஞ்சு அதுக்கப்புறம் நீங்க அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுத்தபடியாக ஆன்லைன் ரிஜிஸ்ட்ரேஷனை ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்துடும். நியூ ரிஜிஸ்டர் வந்து கிளிக் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கும். அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படிச்சு பார்த்துக்கோங்க. பிஃபோரா நீங்க அப்ளை பண்ண முன்னாடி இந்த பதினோரு டாக்குமெண்ட் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஃபைனலா வந்து இதை வந்து கொடுத்துட்டு கண்டினியூ வந்து கொடுத்துருங்க. இப்படி கொடுத்த உடனே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து உடனடியா உங்களுக்கு வந்து ஓப்பன் ஆயிடும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா உங்களோட நேம், இந்த ரெட் கலர் ஸ்டார் இருக்கிற மேண்டேட்டரி டீடைல்ஸ், உங்களோட நேம் வந்து கொடுத்துருங்க. நேஷனாலிட்டி வந்து இந்தியன், பூட்டான், டிபெட்டன், ஸோ பெர்சன் இந்தியன் ராஜின், இது எது இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். அதுக்கப்புறம் மேல், ஃபீமேலா, தேர்ட் ஜெண்டரா, ஸோ அது வந்து இருக்குது. அதுக்கப்புறம் எக்ஸ் சர்வீஸ்மேன் எஸ்ஆ நோவா, கம்யூனிட்டி சர்டிபிகேட் தமிழ்நாட்டை சேர்ந்தவரா இல்லையா, ஸோ எஸ்னா என்ன கம்யூனிட்டி சேர்ந்தவர்கள் அது இருக்குது. அதே மாதிரி சப்காஸ்ட் என்ன, ஸோ எக்ஸாம்பிளுக்கு இப்போ நான் ஏதாவது ஒன்று இப்போ கிளிக் பண்றேன் அப்படின்னா அதோட சப்காஸ்ட் வரும். ஸோ அதெல்லாம் வந்து எதை கொடுத்துக்கலாம். யார் வந்து இஷ்யூ பண்ணது, சர்டிபிகேட் நம்பர் என்ன, எந்த எந்த பிளேஸ்ல இஷ்யூ பண்ணாங்க, என்ன டேட்டு, ஸோ அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. நீங்க மாற்றுத்திறனாளி இல்லையே எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா அதுக்கு டீடைல்ஸ், நோன் கொடுத்தீங்கன்னா தேவை கிடையாது. அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து சென்ட் ஓடிபி வந்து கொடுத்துருங்க. அதே மாதிரி இமெயில் ஐடி வந்து கொடுத்துட்டு சென்ட் ஓடிபி கொடுத்து வெரிஃபிகேஷன் வந்து பண்ணிடுங்க. ஃபைனல் வந்து பாத்தீங்கன்னா இந்த இருநூத்தி எழுபது ஐம்பத்தி நாலு இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு டைம் ஒவ்வொருத்தவங்களுக்கும் இந்த கேப்சர் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா வரும். ஸோ அதை கொடுத்துட்டு சப்மிட் பண்ணிட்டீங்கனாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா சக்சஸ்ஃபுல்லா வந்து அப்ளை பண்ணி கண்டு முடிச்சிருவீங்க. அதுக்கு அடுத்தபடியா வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து டாக்குமெண்ட் அப்லோடிங்கு, அதுக்கப்புறம் வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோடிங்கு, ஸோ இதெல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து போட்டோ அப்லோடிங்கு, சிக்னேச்சர் அப்லோடிங்கு, இது எல்லாமே இருக்கும். அதுக்கு அடுத்தபடியா நம்ம பார்க்க போறது வந்து டென்டல் ஹைஜீனிஸ்டுக்கு இருக்கக்கூடிய நோட்டிபிகேஷன். இதுக்கான மாத சம்பளம் வந்து பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு முதல் ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு கொடுத்திருக்காங்க. ஒட்டுமொத்தமா முப்பத்தி ஒன்பது காலி பணியிடங்களை அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. இந்த நோட்டிபிகேஷன் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அனௌன்ஸ் பண்ணது பண்ணிருக்காங்க. லாஸ்ட் இயர் சப்மிஷன் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப் டு லெவல் லெவன் வரைக்கும் போக முடியும். ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி நானூறு சம்பளத்துக்கு வரைக்கும் போக முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ரிசர்வேஷன் கேட்டகரி இருக்கும் எல்லாமே இருக்குது. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு முதல் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் ஓசி கேட்டகரி இருக்கும். அதே மாதிரி உடல் ஊனமுற்று இருந்தீங்கன்னா பதினெட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு வயசு ஓசி கேட்டகரி இருக்கும். எக்ஸ் சர்வீஸ் பதினெட்டு முதல் நாற்பத்தி ரெண்டு வயசு கொடுத்துருக்காங்க. இதே எஸ்சி, எஸ்டி, எம்பிசி, பிசி இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு ஏஜ் லிமிட்டுமே இதுக்கு கிடையாதுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து டென்த் முடிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே சைக்காலஜிஸ்ட் எடுத்து படிச்சிருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். ஸோ இது இதே மாதிரி dental hygienist higher secondary school எடுத்து படிச்சிருந்தீங்கன்னா ஸோ ஹெச்எஸ்சி பியூசிக்கு முப்பது பர்சன்டேஜ் வரும், டென்த்துக்கு இருபது பர்சன்டேஜ், டிகிரி டிப்ளமோக்கு வந்து ஐம்பது பர்சன்டேஜ். இதை பேஸ் பண்ணி தான் உங்களை வந்து நிர்ணயிக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. எக்ஸாமினேஷன் ஃபீஸும் வந்து முந்நூறு ரூபாய் அறுநூறு ரூபான்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஆன்லைன்ல விண்ணப்பிக்கணும்னா ஜஸ்ட் இது வந்து கொடுத்தாலே போதும், ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்துடும். ஆல்ரெடி நீங்க வந்து ரிஜிஸ்டர் பண்ண ரிஜிஸ்டர் கேண்டிடேட் இல்லைன்னா நியூ யூசர் வந்து கொடுத்துட்டு அங்க எப்படி இருந்ததோ அதே சேம் டீடைல்ஸா இதுலயும் வந்து கொடுத்து கண்டினியூ கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே வந்துடும். சோலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல் வந்து நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ இந்த யூஸ்ஃபுல் இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முடிஞ்ச வரைக்கும் ஸ்ப்ரெட் பண்ணுங்க. உங்களுக்கு டவுட்ஸ் நீங்க கமெண்ட் பாக்ஸ், ஃபேஸ்புக், இன்ஸ்டா வந்து பிரைவேட்டா வந்து சேட் பண்ணலாம். நீங்க கமெண்ட் பாக்ஸ்லயும் வந்து கேட்கலாம். இந்த வீடியோ வந்து பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் இருக்க எல்லாத்துக்கும் வந்து ஷேர் பண்ணுங்க. உங்க தெரிஞ்ச குரூப்க்கு வாட்ஸ்அப் குரூப்பா இருக்கட்டும், டெலிகிராம் குரூப்பா இருக்கட்டும், இல்லைன்னா நீங்க ஸ்டேட்டஸ் இருக்கட்டும், இல்லைன்னா இன்ஸ்டாகிராம் எல்லா பக்கமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணுங்க. ஏன்னா அவங்களுக்கு இந்த அப்டேட் வந்து போய் சேரட்டும். அதே மாதிரி கமெண்ட் பாக்ஸ் சைட்ல வந்து பாத்தீங்கன்னா ஹை பட்டன் இருக்கும். அந்த ஹை பட்டனை தட்டி விட்டீங்கன்னா எங்களுக்கு வந்து பாயிண்ட்ஸ் வந்து சேரும். அது மிகப்பெரிய எங்களுக்கு ஊண்டுகோலாக இருக்கும். பிசினஸ் ரிலேட்டட் கொரிஸ் எங்களை கான்டாக்ட் பண்ண நினைச்சீங்கன்னா Naveen eight one double two double four at the gmail dot com இந்த mail I D description and first கமெண்ட்ல கொடுத்துருக்கோம். இந்த கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வைக்கிறனால இதுக்கான புக்கு வேணும்னு நினைச்சீங்க அப்படின்னா நாங்க கீழே ஆட் சஜஷன் வந்து கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் நீங்க கிளிக் பண்ணி இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இதே மாதிரி T N P S C, T N P S C, T N E B, T N S T C, central government exam, banking sector, post man, so இந்த மாதிரி எல்லா துறை டிபார்ட்மெண்ட்டுக்கும் இந்த மெட்டீரியல் நாங்களும் வந்து ப்ரொவைட் பண்றோம். இப்பவே நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். So thank you friends, thank you so much, all the best for your career.